வெற்றிவேல் வெற்றிவேல்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினமும் ஒரு ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிற பகுதியில் நாம் இன்னைக்கு இறை இருப்பு பயிற்சி அப்படிங்கிற தலைப்புல பரமஹம்ஸ யோகானந்தர் ஒரு விஷயத்தை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பர்சனலாக எனக்கு பிடிச்ச ஒரு பகுதி இது. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ளேயே எண்ணிக்கொள்ளுங்கள், இது ஆகாயத்தில் இறைவன் தீட்டிய வண்ண ஓவியம். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனின் முகத்தை பார்க்கும் பொழுதும் உங்களுக்குள் இவ்வாறு எண்ணுங்கள், இறைவன்தான் அந்த உருவமாக ஆகியிருக்கிறான். இப்படிப்பட்ட எண்ண போக்கை எல்லாவித அனுபவங்களிலும் நீங்கள் உபயோகிங்கள். என் உடலில் உள்ள இரத்தம் இறைவன், என் இதயத்தில் உள்ள அன்பு இறைவன், என் மனதில் உள்ள அன்பு இறைவன், இருக்கும் எல்லாமே இறைவன், பார்க்கும் அனைத்தும் இறைவன் தான். அது வந்து அது ஒரு பக்தியில் ரொம்ப தீவிரமாக இருக்கவங்களுக்கு தான் இது வரும். பார்த்தீங்கன்னா எங்கே இப்போ முருகன் பக்தர் இருக்காங்களா, அவங்க எல்லாமே முருகன் தான். சிவன் பக்தர்கள் எல்லாமே சிவன் தான். அதாவது எல்லா காண்கிற மனிதர்கள், பார்க்கின்ற பொருட்கள் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து சிவனை தான் உணருவாங்க. முருகன் பக்தர்கள் முருகனை உணருவாங்க. அந்த மாதிரி இறைவனை நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கடவுள் வேணாலும் பிடிச்சிருக்கணும், எந்த கடவுள் எதுவுமே பிடிச்சிருக்கணும். அப்போ எல்லாத்துலேயும் இறைவன் பார்த்துட்டு நமக்கு பிரச்சனையே இல்லை. நம்ம எதிரி யாராக வந்தால் கூட அவனும் அவ அவனுக்குள்ளே இறைவன் இருக்கார். அப்படின்னா நம்ம மனசு என்ன ஆயிரும்? அப்போ நம்ம வந்து அவனை எதிரியாக கருத மாட்டோம், யாரையும் வெறுக்க மாட்டோம், எல்லாத்துக்குமே அன்பு செலுத்திடுவோம். ஆஹ் இந்த பர்டிகுலர் இறை இருப்பு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக். அது பரமஹம்ஸ யோகானந்தர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதில் இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க நம்ம வாழ்க்கையில் வந்து ஆஹ் நிறைய மாறுதல்கள் ஏற்படுது. எல்லாமாவும் இருக்கான், உருவமாகவும் இருக்கான், உருவம் இல்லாதவனாகவும் இருக்கிறான். அதாவது இறைவனை வந்து இப்படிதான் இருப்பாருங்கிறது அடைக்கவே முடியாது. எல்லாமுமே எனிதிங் எல்லாமுமே இருக்கார். அப்போ வந்து நல்லதில் இருப்பார், கெட்ட எல்லாமே அடங்கிடுச்சு. அப்போ இறைவனை நீங்கள் காண்கின்ற அனைத்திலையும் உணருங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.
வெற்றிவேல் வெற்றிவேல்.